வணக்கம், இது Tamil Samayal, Madurai to Kovai.
எனக்கு ரொம்ப பிடிச்ச உணவு பட்டியல்ல எப்பவுமே முதலிடம் இந்த வெந்தய களிக்கு தாங்க. என்கிட்ட உனக்கு அமிர்தம் வேணுமா vendhaya kali வேணுமான்னு கேட்டா கண்ணை மூடிட்டு vendhaya kali தான் வேணும்னு சொல்லுவேன். சின்ன வயசுல இருந்து எனக்கு அவ்வளவு பிடிக்கும். இன்னைக்கு எங்க அம்மா எப்படி இந்த வெந்தய களியை செய்யறாங்கன்னு பார்க்கலாம் வாங்க.
இட்லி அரிசி அரை கப்பு கொஞ்சம் நரைச்சு எடுத்திருக்கேன். இட்லி அரிசியில பாதி கால் கப்பு வெந்தயம். வெந்தயம் நல்லா தலை தட்டி எடுத்திருக்கேன். அரை கப்புன்றது நூறு கிராம், கால் கப்புன்றது ஐம்பது கிராம். நூறு இட்லி அரிசிக்கு ஐம்பது வெந்தயம். நான் நூறுக்கு கொஞ்சம் கூட ஒரு நூத்தி பத்து நூத்தி பதினஞ்சு ஒரு மாதிரி எடுத்திருக்கேன். இதான முதல்ல பழக ஆரம்பிக்கிறப்போ கொஞ்சம் உளுந்து போடலாம். இந்த கசப்பு தெரியாம இருக்க, வெந்தயத்தோட கசப்பு தெரியும்ல, அது தெரியாம இருக்கிறதுக்காக இந்த கால் கப்ல பாதி, அதாவது இருபத்தஞ்சு கிராம் உளுந்தும் சேர்த்துக்கலாம். இந்த டேஸ்ட் பழகணும், இது கொஞ்சம் கசப்பு வரும். இந்த டேஸ்ட் பழகிச்சுன்னா ரொம்ப பிடிக்கும். பழகுற வரைக்கும் கொஞ்சம் உளுந்து சேர்த்துக்கலாம், அதுக்கப்புறம் உளுந்து சேர்க்க தேவையில்லை. வெந்தயமே பழகுற வரைக்கும் கொஞ்சம் கம்மியா போடலாம், இதை விட கொஞ்சம் கம்மியாவே போடலாம். நான் இதுல பாதி கூட போடலாம். நல்லா பழகுனதுக்கு அப்புறம் இவ்வளவு போடலாம். இப்ப இது ரெண்டையும் தனித்தனியா ஊற வச்சுக்கலாம். இது ரெண்டையும் கழுவிட்டு வரேன். கழுவிட்டு அப்புறம் ஊற வச்சுக்கலாம். வெந்தயத்தை ஒரே ஒரு தடவை இப்படி லேசா அலசி தண்ணி கீழே ஊத்தி கழுவிக்கலாம். அரிசியை நல்லா அலசி ஒரு ரெண்டு மூணு தடவை கழுவி எடுத்துட்டு வந்துடுறேன். இதை ஒரே ஒரு தடவை கழுவிட்டு வந்தேன். இதை வந்து நல்லா அலசி கழுவிட்டு வந்தாச்சு. அவ்வளவுதான். இதை நம்ம காலையில கழுவ மாட்டோம், இந்த தண்ணியிலேயே அரைச்சிருவோம். இதுக்கு ஒன்றரை கப்பு, இதுக்கு ஒன்றரை கப்பு, மொத்தம் மூணு கப் தண்ணி ஊத்திருக்கேன். ரெண்டுமே ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம்.
இப்போ இரவு எட்டு மணி ஆகுது. நல்லா ஊறட்டும், காலையில பார்க்கலாம். காலையில ஆறு மணி ஆயிடுச்சு. அரிசியும் வெந்தயமும் நல்லா ஊறிடுச்சு. வெந்தயத்தை பாருங்க, நல்லா ஊறி உப்பி இருக்கு. அரிசியும் அந்த மாதிரிதான் நல்லா ஊறி உப்பி இருக்கு. இப்போ களிக்கு மாவாட்டிடலாம். கிரைண்டர்ல இருக்க கல்லெல்லாம் நல்லா சில்லுன்னு தண்ணியில நனைச்சுக்கலாம். அப்பதான் மாவு சூடாகாம ஆட்டும். கிரைண்டர் கல்லை வச்சு லாக் பண்ணிடலாம். முதல்ல வெந்தயத்தை போட்டுடலாம். வெந்தயத்தை போடுறப்பயே வெந்தயம் ஊற வச்ச தண்ணியும் கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்துக்கலாம். வெந்தயத்தை முதல்ல தனியா தான் ஆட்டணும். நீங்க உளுந்து போடுறதா இருந்தா அதை அரிசியோட சேர்த்து போட்டுக்கலாம். வெளியில தெரியிற வெந்தயத்தெல்லாம் நல்லா உள்ள தள்ளி விட்டுருங்க, சேர்ந்து நல்லா ஆடட்டும். வெந்தயம் ஊற வச்ச தண்ணியில முக்காவாசி எல்லாத்தையும் ஊத்திட்டேன், கொஞ்சம் தான் மீதி. இது கொஞ்ச நேரம் ஆடட்டும். அஞ்சு நிமிஷம் ஆச்சு. மாவெல்லாம் நல்லா உள்ள தள்ளி விட்டுருங்க. அப்பதான் எல்லா மாவும் சீரா அரைபடும். மீதி இருக்க தண்ணியும் சேர்த்துக்கலாம், நல்லா ஆடட்டும். மாவை தள்ளின கைய அரிசி ஊற வச்ச தண்ணியிலேயே கழுவிக்கலாம். பத்து நிமிஷம் ஆச்சு. மாவு கொஞ்சம் கெட்டி ஆயிருச்சு. இன்னும் நிறைய தண்ணி ஊத்திக்கலாம். மாவை நல்லா தள்ளி விட்டுட்டு இன்னும் தேவையான அளவுக்கு தண்ணி ஊத்திக்கலாம். மாவு நல்லா இலக்கமா இருந்தாதான் பொங்க பொங்க ஆடும். இன்னொரு அஞ்சு நிமிஷம் ஆடட்டும். மாவு தள்ளின கைய அரிசி ஊற வச்ச மீதி இருக்கிற தண்ணியில கழுவிக்கலாம். பதினஞ்சு நிமிஷம் ஆயிருச்சு. கால் கப் வெந்தயத்துக்கு ஒரு கிரைண்டர் நிறைய மாவு வந்திருக்கு பாருங்க. கொஞ்சம் கூட திப்ப இல்லாம நல்லா நைஸா பொங்க பொங்க ஆடி இருக்கு. நீங்க எந்த பாத்திரத்துல களி கிண்ட போறீங்களோ அந்த பாத்திரத்திலேயே மாவு அள்ளி வச்சுக்கோங்க. பாக்குறதுக்கு அப்படியே வெண்ணெய் மாதிரி இருக்கு பாருங்க. கிரைண்டர் ஆஃப் பண்ணிட்டு மீதி இருக்கிற மாவை வழிச்சு எடுத்துக்கலாம். எங்க அம்மா மாதிரி கிரைண்டர் ஓடுறப்பயே மாவு அள்ளுறது எனக்கு லாவகமா இருக்காது. நான்லாம் முதல்லயே கிரைண்டர் அமர்த்திட்டு கல் எடுத்து வச்சு அப்படியே மாவை சட்டியில கொட்டிடுவேன். அப்புறம் ஒட்டி இருக்கிற மாவை இந்த மாதிரி கையில வழிச்சு போட்டுக்கலாம். உங்களுக்கு எது சுலபமா இருக்கோ அந்த மாதிரி மாவு அள்ளி வச்சுக்கோங்க. மாவு நல்லா பஞ்சு மாதிரி இருக்கு பாருங்க.
நீங்க இதை மிக்சிலையும் ஆட்டலாம். ஆனா மிக்சியில இவ்வளவு உபரி வராது. ஆனா நாங்க அவசரத்துக்கு மிக்சிலையும் ஆட்டி செய்வோம். வெந்தயம் ஆடின அதே கிரைண்டரை ஓட விட்டு ஊற வச்ச அரிசியவும் அரிசி ஊறின தண்ணி மீதி இருந்ததுல அதையும் சேர்த்து ஊத்திடலாம். வெளியில ஒரு அரிசி கூட இல்லாம எல்லாத்தையும் உள்ள தள்ளி விட்டுருங்க. மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆடட்டும். அஞ்சு நிமிஷம் ஆடிருச்சு, எடுத்து பார்க்கலாம். இதுவே நல்லா நைஸா கொஞ்சம் கூட திப்ப இல்லாம அரைஞ்சிருச்சு. போதும். கிரைண்டரை அமர்த்திட்டு அரிசி மாவையும் ஆட்டி வச்ச வெந்தயத்தோட சேர்த்துடலாம். கிரைண்டர் கல்லெல்லாம் கழுவி அந்த தண்ணியவும் சேர்த்துக்கலாம். ரெண்டு கப் தண்ணி வச்சு இந்த கிரைண்டர் எல்லாம் அலசி ஊத்தணும். நேத்து மூணு கப் தண்ணியில ஊற வச்சோம். மொத்தம் அஞ்சு கப் தண்ணி சேர்த்திருக்கோம். இந்த மாவு தண்ணி எல்லாம் ஒண்ணு சேர்ற மாதிரி கையோ கரண்டியோ வச்சு நல்லா கலந்து விட்டுருங்க. ஒரு அரை தேக்கரண்டி உப்பும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. சில சமயம் நாங்க நைட்டே மாவாட்டி ஃப்ரிட்ஜ்ல வச்சுட்டு அடுத்த நாள் காலையில களி கிண்டுவோம். அந்த மாதிரி ஃப்ரிட்ஜ்ல வைக்கணும்னா உப்பு போடாம வைங்க. காலையில களி கிண்டுறதுக்கு முன்னாடி உப்பு சேர்த்து கிளறி களி கிண்டுங்க. மாவை கலந்தாச்சு. இப்போ அடுப்ப மிதமான தீயில வச்சுக்கலாம். நீங்க எடுக்கிற சட்டி கொஞ்சம் அகலமாவும் அடிகனமாவும் இருக்கிறதா பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு தட்டையான கரண்டியோ துடுப்போ வச்சு கை விடாம கிளறிக்கிட்டே இருக்கணும். களி கிண்டுறப்போ அடுப்பை விட்டு எங்கேயும் போயிடக்கூடாது. கிண்டிக்கிட்டே இருந்தாதான் கெட்டி தட்டாம அடி பிடிக்காம களி நல்லா பள பளன்னு வரும். இப்போ ஒரு பத்து நிமிஷமா கிளறிக்கிட்டே இருக்கோம். வெண்ணெய் மாதிரி இருந்தது, இப்போ பாலாடை மாதிரி வந்துருச்சு பாருங்க. பட்டு போல இருக்கு. இன்னும் கொஞ்ச நேரம் கிளறலாம். இந்த களிய நாங்க பாக்குறதுக்கு மஞ்சள் நிறத்துலதான் இருக்கு. ஆனா இந்த லைட் வெளிச்சத்துக்கு வெள்ளை நிறமா தெரியுது. பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு, கிட்டத்தட்ட முடிஞ்சது. கேஸ் ஸ்டவ்வா இருந்தா சீக்கிரமே ஆயிடும். காயில் ஸ்டவ்ல கேஸ் ஸ்டவ்வை விட கொஞ்சம் நேரம் அதிகமாகும். சரியா இருபது நிமிஷம் ஆயிருக்கு. களி நல்லா வெந்துருச்சு. களி வெந்துருச்சான்னு பாக்குறதுக்கு கையில கொஞ்சம் தண்ணி தொட்டுட்டு களியை தொட்டு பார்த்தா கையில ஒட்டாது. ஈர கையில ஒட்டாததுதான் களி வெந்ததோட பதம். அவ்வளவுதான், அடுப்ப அமர்த்திடலாம். சுட சுட வெந்தய நிறத்துல vendhaya kali தயார். அப்படியே சூடா களி எடுத்து தட்டுல வைக்கணும். களி நல்லா வட்டமா இருக்கிற மாதிரி கையில தண்ணி தொட்டு ஈர கையில சமன்படுத்திக்கலாம். களிய அப்படியே எடுத்து சாப்பிட முடியாது. களிய சாப்பிடுறதுக்கு ஒரு பக்குவம் இருக்கு. வெந்தய களிக்கு நடுவுல ஒரு குழி பறிக்கணும். சூடா இருந்தா ஈர கையில குழி பறிங்க. இன்ஸ்டாகிராம்லாம் இல்லாத அந்த காலத்துல நம்ம கிராமங்கள்ல எவ்வளவு அழகா ஃபுட் ஸ்டைலிங் பண்ணிருக்காங்க பாருங்க. பறிச்ச குழியில இனிப்புக்காக வெல்லமோ கருப்பட்டியோ நாட்டு சர்க்கரையோ சேர்த்துக்கலாம். மண்டை வெல்லம்னு சொல்ற உருண்டை வெல்லத்தை இடிச்சு சேர்த்துக்கிட்டா ரொம்ப நல்லா இருக்கும். அடுத்தது நல்லெண்ணெய். செக்குல ஆட்டின நல்லெண்ணெய் சேர்த்துக்கிட்டீங்கன்னா ரொம்பவே சுவையா இருக்கும். அந்த குழி நிரம்பி வழியிற அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெயும் குளிர்ச்சி, வெந்தயமும் குளிர்ச்சி. அடிக்கிற வெயிலுக்கு காலையில இந்த வெந்தய களியை செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா உடம்புல இருக்க உஷ்ணம் தணிஞ்சு குளு குளுன்னு இருக்கும். இந்த களிய ஓரங்கள்ல இருந்து தான் சாப்பிட்டுட்டு வரணும். அப்படியே சுத்தி சுத்தி பெரிய வட்டம் சின்ன வட்டம் ஆகுற மாதிரி சாப்பிடணும். இது பாக்கறதுக்கே அல்வா மாதிரி இருக்குது பாருங்க. இது அப்படியே அந்த எண்ணெய் கிணத்துக்குள்ள முக்கி கொஞ்சம் வெல்லத்தையும் சேர்த்து அள்ளிட்டு வந்து அப்படியே சாப்பிட்டா தேவாமிர்தமா இருக்குங்க. தனுஷ் ஒரு படத்துல சொல்லியிருப்பாரு, என்ன மாதிரி பசங்களெல்லாம் பார்த்தோன்னே பிடிக்காது, பார்க்க பார்க்க தான் பிடிக்கும்னு. அதே மாதிரி தாங்க இந்த வெந்தய களியும். சாப்பிட்டோன்னே இது எல்லாருக்கும் பிடிச்சிடாது. ஆனா சாப்பிட சாப்பிட இந்த சுவைக்கு நீங்க அடிமை ஆயிடுவீங்க என்ன மாதிரி. இதை செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு, இல்ல இல்ல இதோட சுவைக்கு அடிமையாகிட்டு அப்புறம் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. அடடா, அற்புதமா இருக்கு.
சத்தான உணவு சமைக்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Tamil Samayal Madurai to Kovai. அன்புடன் ஷியாமலா சத்யசீலன். நன்றி.